நல்ல ஒரு பேச்சாளர். போன முறை வந்து பேசியிருக்கும் போது பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். மரியாதைக்குரிய திரு ஆய்வாளர் திரு தங்கமணி சார் அவர்களை அன்போடு பேச.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது சேதுபதி பள்ளியினுடைய நிர்வாகர்களுக்கும் செயலாளர்களுக்கும் தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத ஆசிரியர், இதர ஆசிரியர்கள், எதிர்கால இந்தியாவின் தூண்களான மாணவ செல்வங்கள் உங்களையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நமது சேதுபதி பள்ளி மகாகவி பாரதியார் உரையாற்றிய பள்ளி. மேடம் நீங்க உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. மகாகவி பாரதியார், பாரதியாருடைய கவிதையில ஏதாவது ஒரு கவிதையை சொல்லுங்க. யாராவது சொல்றீங்களா? எந்த கவிதை ரொம்ப பிடிக்கும்? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க, யாராச்சும் ஒரு ஆள் சொல்றீங்களா? தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கில பருவம் எய்து கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இந்த கவியில அருமையா சொல்றாரு. எல்லோரும் இந்த பூமியில பிறக்கிறோம், எல்லோரும் இந்த பூமியில செயல்களை செய்கிறோம். தானும் கஷ்டப்பட்டு பிறரையும் கஷ்டப்படுத்தி நரை கூடி அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறோம்? போய் சேர்ந்துடுறோம். ஆமாவா? சாப்பிட்றோம்.